Times of India Samayam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்தியா இங்கிலாந்து இடையிலான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் தற்போது சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் முதல் 2 போட்டியில் பார்த்தோம்னா இரு அணிகளுமே மிகச்சிறப்பாக செயல்பட்டு 1-1 அப்படின்னு சமநிலையில் இருக்காங்க. இதில் முதல் டெஸ்ட் போட்டியை பார்த்தோம்னா இந்திய அணி 371 ரன்களை இலக்காக நிர்ணயிச்சும் கடைசியில் 5 விக்கெட் வித்தியாசத்தில் தோத்தோம். அடுத்து இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தோம்னா முதல் டெஸ்ட் போட்டியில் செஞ்ச தவறுகளை எல்லாம் திருத்தி இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் மிகச்சிறப்பாகவே செயல்பட்டோம். முதல் டெஸ்ட் போட்டியில் பார்த்தோம்னா இந்திய அணி அடிக்கடி கேட்சுகளை விட்டாங்க. ஆனால் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் அந்த தவறுகளை செய்யலை. யாசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து முதல் டெஸ்ட்டில் அதிகமாக கேட்சை விட்டனால அவர் வந்து இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் போது பவுண்டரி லைனில் வந்து நிற்க வச்சிட்டாங்க. கருண் நாயர் வந்து சும்மா கேட்சுகளை கச்சு கச்சுன்னு பிடிச்சார். KL ராகுலும் சிறப்பாக செயல்பட்டார். அடுத்து முதல் டெஸ்ட் போட்டியில் செஞ்ச மற்றொரு தவறு என்னென்னா லோவர் மிடில் வரிசை வந்து சிறப்பாக செயல்படலை. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தோம்னா அந்த குறையை சரி செய்யும் விதமாக வாஷிங்டன் சுந்தர் வந்து லோவர் மிடில் வரிசையில் வந்தார். ஜடேஜா அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருமே மிக சிறப்பாக செயல்பட்டாங்க. அடுத்து இன்னொரு தவறு என்னென்னா பும்ராவை தவிர வேறு எந்த பவுலர் வந்து முதல் டெஸ்ட் போட்டியில் சிறப்பாக செயல்படல. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தோம்னா அந்த தவறையும் நம்ம வந்து சரி செஞ்சோம். பும்ராவுக்கு மாற்றாக வந்து ஆகாஷ்தீப் வந்தார். ஆகாஷ்தீப் வந்து பும்ராவோட சிறப்பாக பந்து வீசினார் அப்படின்னு தான் புள்ளி விவரம் சொல்லுது. என்னென்னா பும்ரா வந்து மொத்தமே இங்கிலாந்து மண்ணில் ஒரு டெஸ்ட் போட்டியில் அதிகபட்சமாக 9 விக்கெட் எடுத்திருக்காரு. ஆனால் ஆகாஷ்தீப்பை பார்த்தோம்னா இங்கிலாந்து அந்த பும்ராவுக்கு மாற்றாக வந்து ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் 10 விக்கெட் எடுத்திருக்காரு ஒரே போட்டியில். இது வந்து இங்கிலாந்தில் ஒரு ரெக்கார்டாகவே இருக்குது. இப்படி 3 தவறுகளை வந்து முதல் டெஸ்ட் போட்டியில் செஞ்ச அந்த 3 தவறுகளை இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து இந்தியா வந்து சரி செஞ்சு மிக சிறப்பாக செயல்பட்டு இங்கிலாந்துக்கு 600+ ரன்களை வந்து இலக்காக நிர்ணயித்து வந்து இந்தியா ஜெயிச்சிருச்சு. பொதுவாக நம்ம என்ன நினச்சோம்னா பும்ரா இல்லாத போட்டிகளில், அதாவது பும்ரா வந்து 3 போட்டிகளில் தான் விளையாடுவார் அப்படின்னு முன்கூட்டியே BCCI வந்து அறிவிச்சிச்சு. இதனால் பும்ரா இல்லாத போட்டிகளை இந்தியா தடுமாறும், பும்ரா இருக்க போட்டியில் தான் இந்தியா ஜெயிக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் முதல் போட்டியில் பார்த்தோம்னா பும்ரா இருந்த போட்டியில் நம்ம 5 விக்கெட் வித்தியாசத்தில் தோத்தோம். பும்ரா இல்லாத இரண்டாவது போட்டியில் வந்து நம்ம அபார வெற்றியை பெற்றிருக்கோம். அடுத்து மூணாவது டெஸ்ட் போட்டியில் வந்து பும்ரா நிச்சயம் விளையாடுவார் அப்படின்னு shubman gill முன்கூட்டியே சொல்லிட்டாரு. அப்போது பும்ராவுக்கு மாற்றாக யார் வெளியேற போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பும்ராவுக்கு மாற்றாக வெளியேற அதிகபட்ச வாய்ப்பு யாருன்னா பிரசித் கிருஷ்ணா தான். இவர் வந்து முதல் 2 டெஸ்ட் போட்டியில் வந்து சிறப்பாகவே பந்து வீசலை. ஷார்ட் பால்கள் வந்து ரொம்ப அதிகமாக போட்டார். அவருடைய ஷார்ட் பால்கள் வந்து ரொம்ப எஃபிஷியன்ட் அல்ல, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. இதனால் வந்து மூணாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தோம்னா பிரசித் கிருஷ்ணாவை வெளியேற்ற வாய்ப்பு இருக்குது. இன்னும் 2 மாற்றங்கள் வந்து வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. யாருன்னா மூணாவது இடத்துல விளையாடிய கருண் நாயர். இவர் வந்து 2021ஆம் ஆண்டில் ஒரு எக்ஸ்தல பதிவை வெளியிட்டார். அதில் என்ன சொன்னார்னா, டியர் கிரிக்கெட், எனக்கு இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அவருக்கு வந்து 2 வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. முதல் டெஸ்ட்டில் வாய்ப்பு கொடுத்தாங்க, ரெண்டாவது டெஸ்ட்லேயும் வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த முதல் 2 டெஸ்ட் போட்டிகளை பார்த்தோம்னா அவர் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் பந்துகளை வந்து சிறப்பாக வந்து எதிர்கொள்ளலை. லார்ட்ஸ் டெஸ்ட், அதாவது மூன்றாவது போட்டி வந்து லண்டன் லார்ட்ஸில் நடக்கிறதுக்கு. இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தோம்னா அதிகமாக எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இதனால் முதல் 2 டெஸ்ட் போட்டியில் எக்ஸ்ட்ரா பவுன்ஸை சிறப்பாக விளையாடாத கருண் நாயரை நீக்கிட்டு அவருக்கு மாற்றா சாய் சுதர்சனை வந்து சேர்க்க அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா யார் வெளியேற்ற வாய்ப்பு இருக்குன்னா வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் இடம். வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் இடம் பார்த்தோம்னா முதல் போட்டியிலும் சரி இரண்டாவது போட்டியிலும் சரி சிறப்பாகவே இல்லை. முதல் போட்டியில் வந்து சர்துல் தாக்கூர் விளையாடினார். அவர் வந்து அதிகமாக ரன் அடிக்கல, ப்ளஸ் ஓவர்கள் அவருடைய ஓவர்கள் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. அதே மாதிரிக்கு ரெண்டாவது போட்டியில் பார்த்தோம்னா நிதிஷ்குமார் ரெட்டி அவர் வந்து பேட்டிங்லேயும் சிறப்பாக செயல்படல, பந்து வீச்சில் பார்த்தோம்னா ரெண்டாவது இன்னிங்ஸில் அவருக்கு பந்து வீச்ச வாய்ப்பே கொடுக்கல. அப்படிங்கிற போது அந்த வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் இடத்த எடுத்துகிட்டு இந்திய அணி வந்து ஒரு பவுலர் இடத்தை வந்து கொடுக்கலாம், முழு நேர பவுலர் வந்து இடத்த வந்து கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்திய அணியில் பார்த்தோம்னா பேட்டிங் இடம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. முதல் 7, 8 இடம் வரைக்கும் நல்லா பேட்டிங் செய்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் எடுத்துட்டு ஜடேஜா ப்ளஸ் வாஷிங்டன் சுந்தர் 2 ஸ்பின் ஆல்ரவுண்டர் ஆட வச்சுட்டு அந்த ஒரு இடத்துல பார்த்தோம்னா யாரை விளையாட வைக்கலாம்னா ஒரு பவுலரை விளையாட வைக்கலாம். அதில் குறிப்பாக யாரை விளையாட வைக்கலாம்னா லார்ட்ஸ் மைதானம் வந்து வேகத்துக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு கணிச்சதுனால அந்த இடத்துல வந்து ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து விளையாட வைக்கலாம். இவர் வந்து இங்கிலாந்து ஏ அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தோம்னா மிக சிறப்பாகவே இன்ஸ்விங் பந்துகளை வீசினார். ஸோ அதனால் இடது கை பவுலர் அப்படி இந்திய அணிக்கு வந்தாருன்னா அது வேரியேஷன் வந்து நிறையா கிடைக்கும். இதனால் வந்து இந்த வேகப்பந்து வீச்சாளர் இடத்துல வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் இடத்த எடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு முழு நேர பவுலரை வந்து சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு கருதப்படுது. அதன்படி பார்த்தோம்னா இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியில் 3 மாற்றங்கள் மட்டுமே செய்யப்பட வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சமும் 3 மாற்றம் செய்யப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கருதப்படுது. யார் யார் பார்த்தோம்னா பும்ராவுக்கு மாற்றா பிரசித் கிருஷ்ணா, அடுத்து கருண் நாயருக்கு மாற்றா சாய் சுதர்சன், அடுத்து மூணாவது இடம் பார்த்தா வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் அந்த இடத்தையே தூக்கிட்டு அதுக்கு மாற்றா பவுலர் ஹர்ஷ்தீப் சிங்கை சேர்க்க வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.